வணக்கம். தமிழ் செய்திகள். அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் புதுவை மாநில பொறுப்பாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் சிறப்பு ஆலோசனைக் கூட்டம் 10.09.2024 செவ்வாய்க்கிழமை காலை 10 மணியளவில் புதுச்சேரி ஹோட்டல் அண்ணாமலை இன்டர்நேஷனலில் புதுவை மாநில தலைவர் திரு. து. அன்பரசு அவர்களின் தலைமையிலும், தேசிய தலைவர் டாக்டர் ஆ. ஹென்றி அவர்களின் எழுச்சியுரையிலும் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களுடன் ஆலோசித்து பின்வரும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள்: அனுமதியற்ற பட்டா மனைகள். புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் அமைந்துள்ள அனுமதியற்ற பட்டா வீட்டு மனைகளை வாங்கி வைத்துள்ள பொதுமக்கள் அவர்களின் பட்டா மனைகளை மனை வரன்முறை சட்டத்தின் கீழ் விண்ணப்பித்து இதுவரை 60% மனைகளுக்கு மட்டுமே அனுமதி பெற்றுள்ளனர். மீதமுள்ள 40% மனைகளுக்கும் எளிமையான முறையில் அனுமதி பெறும் வகையிலும், வளர்ச்சி கட்டணம் தற்போது சதுர மீட்டருக்கு ரூபாய் 180 என உள்ளது. இதனை பகுதியாக குறைத்து சதுர மீட்டருக்கு ரூபாய் 90 என நிர்ணயித்து, மீண்டும் மனை வரன்முறை சட்டத்தை அமல்படுத்தி அதிலுள்ள கடுமையான சட்டத்திட்டங்கள் மற்றும் நடைமுறைகளை மாற்றியமைத்து எளிமைப்படுத்தி மேலும் 6 மாதம் கால நீட்டிப்பு செய்திட வேண்டுகிறோம். புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வீட்டு வசதி துறையில் உள்ள கடுமையான சட்டத்திட்டங்களால் முறையான அனுமதி பெறாமல் அனுமதியற்ற முறையில் பதிவுத்துறையின் உதவியுடன் இதுவரை தோராயமாக 50,000 எண்ணிக்கையிலான பத்திரங்கள் பதிவாகியுள்ளன. தற்போது இதில் வீடு கட்டுவதற்கு பொதுமக்கள் பெருமளவில் பாதிக்கப்படுகின்றனர். இதனை போர்க்கால அடிப்படையில் பொதுமக்களின் நலன் கருதி அரசு இதற்கு சிறப்பு திட்டத்தை கொண்டு வந்து குறைந்த அளவில் தண்டனை தொகை விதித்து அனுமதி பெறும் வகையில் வழிவகை செய்ய வேண்டுகிறோம். புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் பொதுமக்கள் தங்களின் பெயரில் பதிவு செய்யும் சொத்துக்களை முறையாக வருவாய்த்துறையில் விண்ணப்பித்து பட்டா மாற்றம் செய்யவில்லை. காரணம், இதற்கு முறையான நடைமுறை இங்கு இல்லை. ஆகவே புதுச்சேரி அரசு பதிவுத்துறை இணையதளத்தையும் வருவாய்த்துறை இணையதளத்தையும் இணைத்து தானியங்கி முறையில் தாமாகவே உடனடியாக பட்டா மாறும் வகையில் வழிவகை செய்ய வேண்டுகிறோம். மேலும் நில அளவை செய்வதற்கும் பட்டா பெயர் மாற்றம் செய்வதற்கும் புதிய வீட்டுமனை பிரிவுகளுக்கு மொத்தமாக உட்பிரிவு செய்வதற்கும் இணையதளம் வாயிலாகவே விண்ணப்பித்து தீர்வு காணும் வகையில் தமிழகத்தை போன்று புதுவையிலும் புதிய சட்டத்திட்டங்களையும் நடைமுறைகளையும் கொண்டு வந்து அமல்படுத்தி விரைவில் தீர்வு காண வேண்டுகிறோம். ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தில் அபிவிருத்தியாளர்கள் தங்களின் திட்டங்களை பதிவு செய்வதற்கும் நியாயமான முறையில் கட்டணங்களை விதிப்பதற்கும் காலம் நேரம் வீண் விரயங்களை தவிர்த்து உடனடியாக பதிவு செய்து உத்தரவு பெறுவதற்கும் அரசு வழிவகை செய்ய வேண்டுகிறோம்.
புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் உள்ள நிலங்களை வகைப்படுத்தி அதற்கான முழுமை திட்டத்தை கொண்டு வந்து அபிவிருத்தியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் ஒற்றை சாளர முறையில் இணையதளம் வாயிலாக விண்ணப்பித்து எளிமையான முறையில் அனுமதி பெறும் வகையில் வழிவகை செய்ய வேண்டுகிறோம். மேலும் மக்கள் மிகவும் அடர்த்தியாக வசிக்கும் பகுதிகளை கண்டறிந்து அவைகளை தொடர் கட்டிட பகுதியாக வகைப்படுத்திடவும், மேலும் முழுமை திட்டத்தில் தற்போதுள்ள ஒரே சர்வே எண்ணில் அமைந்துள்ள நிலங்களுக்கு 4-5 வகைப்பாடு உள்ளது. இதுபோன்ற குளறுபடிகளையும் சரி செய்ய வேண்டுகிறோம். இதனால் தற்போது பொதுமக்கள் முதல்வர், மாவட்ட ஆட்சியர், செயலர் போன்ற அலுவலகங்களை அணுக வேண்டியுள்ளது. இதனையும் அரசு தவிர்க்க வேண்டுகிறோம். காரைக்காலில் முழுமை திட்டம் தயாரிக்க கடந்த 2015இல் ஒரு தனியார் நிறுவன ஒப்பந்தம் செய்து அதற்கு 1,68,00,000 அரசு பணம் ஒதுக்கியது. ஆனால் இன்று வரை முழுமை திட்டம் தயாரிக்கும் பணி நடைபெறவில்லை. இதனால் நில வகைப்பாட்டில் பல்வேறு குளறுபடிகள் தொடர்ந்து நிலவுகின்றன. இதனால் பொதுமக்கள் பெருமளவில் சிரமத்துக்கு உள்ளாகின்றனர். ஆகவே அரசு உடனடியாக காரைக்காலில் முழுமை திட்ட பணியை விரைந்து முடித்திட வேண்டுகிறோம். புதுச்சேரி மாநிலம் யூனியன் பிரதேசம் என்பதால் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சம்பந்தப்பட்ட துறைக்கு வேறு துறையில் பணியாற்றும் அதிகாரியை மாற்றியமைக்கிறது. இதனால் எந்த துறையில் எது செய்தால் நல்லது என்று யாருக்கும் சரிவர புரிதல் இல்லை. இப்படிப்பட்ட சூழலை மாற்றி ஒரு துறை சார்ந்த அனுபவம் மிக்க மூத்த அதிகாரியை தொடர்ந்து பணியமர்த்தினால் அந்த துறை சார்ந்த நிலைகள் மாறும். குறிப்பாக பதிவு அலுவலகத்தில் சரியான பதிவாளர் இல்லை. பதிவுத்துறை அனுபவம் இல்லாத வேறு துறை சார்ந்த அதிகாரியை நியமித்தால் பத்திரப்பதிவு செய்வதில் அதிக குளறுபடிகள் ஏற்படுகிறது. தவறுதலாக கிரையப்பத்திரம் செய்யப்படுகிறது. இதனால் பொதுமக்கள் பெரிதும் பாதிப்புக்குள்ளாகின்றனர். அரசு இதனை கவனத்தில் கொண்டு சரியான அனுபவமிக்க அதிகாரியை நிலையாக நியமிக்க வேண்டுகிறோம். மேலும் பதிவுத்துறையில் 1865ஆம் ஆண்டு முதல் துவக்க காலத்தில் பதியப்பட்டு பராமரிக்கப்படும் ஆவணங்களை ஒளிவருடல் செய்து பாதுகாக்கவும், வில்லங்க சான்றிதழை இலவசமாக இணையதளம் வாயிலாகவே பார்வையிடவும் பதிவிறக்கம் செய்யவும் வழிவகை செய்ய வேண்டுகிறோம். புதுவை மற்றும் காரைக்கால் மக்களின் நலனை கருத்தில் கொண்டு வாய்ப்புள்ள பகுதிகளில் இம்மாநில மக்களின் மேம்பாட்டிற்கு, பொருளாதார வளர்ச்சிக்கும் வேலைவாய்ப்புக்கும் ஏதுவாக வேளாண்மை மற்றும் சுற்றுலாவை தவிர தொழில் வளர்ச்சியை மேம்படுத்த உற்பத்தி நிறுவனங்கள், சிட்கோ மற்றும் சிப்காட் போன்ற தொழிற்பேட்டைகள், சிறப்பு பொருளாதார மண்டலங்கள், ஒருங்கிணைந்த மற்றும் விரிவான சுற்றுலா வளர்ச்சி திட்டங்கள், புதிய விமான நிலைய மேம்பாடு, துறைமுக மேம்பாடு, தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் போன்றவற்றை அமைத்தும் ஏற்கனவே நடைமுறையிலுள்ள சாலை திட்டங்களை விரைந்து முடிக்கவும், மேலும் விரைவான மற்றும் விரிவான சாலை திட்டங்களை கொண்டு வரவும், பேரிடர் மற்றும் இயற்கை சீற்றங்களை தடுக்கவும் எதிர்கொள்ளவும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கவும் அரசு கூடுதல் கவனத்தில் கொண்டு விரைந்து நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என வேண்டுகோள் வைக்கின்றோம். வீட்டு வசதி துறை பதிவுத்துறை, வருவாய்த்துறை உள்ளிட்ட துறைகளில் நிலவுகின்ற பிரச்சனைகளை களைந்திட அரசு அதிகாரிகள், மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் ரியல் எஸ்டேட் சங்கங்களின் பிரதிநிதிகளை ஒருங்கிணைத்து முத்தரப்பு குழு அமைத்திட வேண்டுகிறோம். மேலும் கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜான்குமார், நேரு, வைத்தியநாதன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராமதாஸ், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஓம்சக்தி சேகர் மற்றும் கட்டுமானம் உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் துறை சார்ந்த நண்பர்கள் 250க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நன்றி. மேலும் இது போன்ற செய்திகளுக்கு தமிழ் செய்திகளை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.